தவாஃபை பொறுத்தவரையில் தவாஃபை செய்வதனுடைய அந்த ஒழுங்குகளை பற்றி இப்பொழுது நாம் இதில் பார்ப்போம். தவாஃபை பொறுத்தவரையில் அந்த தவாஃப் என்பது 7 சுற்றுகள். தவாஃப் என்பது 7 சுற்றுகள். ஹஜர் அஸ்வத் கல் அமைந்திருக்கக்கூடிய இடம் இங்க பாத்தீங்கன்னா ஹஜர் அஸ்வத் இந்த இடத்தில் தான் பதிக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஹஜர் அஸ்வதை ஒருவர் முத்தமிடலாம், அல்லது அதை கையால் தொட்டு கையை முத்தமிடலாம். அதற்கு முடியாவிட்டால் அதன்பால் சைகை செய்தவராக அல்லாஹு அக்பர் என்று கூறியவராக அவர் தவாஃபை ஆரம்பிக்க வேண்டும். இப்படி ஆரம்பிக்கின்ற பொழுது வலது புஜம் திறந்திருக்க வேண்டும். ஆண்கள் தங்களுடைய வலது புஜத்தை திறந்து கொள்ள வேண்டும். என் அருமை சகோதரர்களே, காபா இடப்பக்கமாக இருக்கும் நிலையில் அவர் தவாஃபை இப்படியாக ஆரம்பிப்பார். ஆரம்பித்து இப்படி வருகின்ற பொழுது இங்கே ருக்னுல் யமானி இருக்கிறது. இந்த ருக்னுல் யமானியை ஒருவர் தொடலாம். தொட முடியாத பட்சத்தில் அதன்பால் சைகை செய்வது என்பது கிடையாது. அந்த இடத்தில் ஓத வேண்டிய துவா ரப்பனா ஆதினா ஃபித் துன்யா ஹசனா வஃபில் ஆখিরাতি ஹசனா வகினா அதாபன்னார். சொல்லுங்க பாபு துவாவை. இந்த துவாவை பொறுத்தவரையில் இது அனைத்து நமது உலக வாழ்க்கையினுடைய நன்மைகளையும் மறுமை வாழ்க்கையுடைய நன்மைகள் அனைத்தையும் உள்ளடக்கிய ஒரு துவா. இதை நமக்கு அல் குர்ஆன் கற்றுத் தந்து கொண்டிருக்கிறது. யா அல்லாஹ், இந்த உலக வாழ்க்கையினுடைய நன்மைகளையும் அந்த மறுமை வாழ்க்கையுடைய நன்மைகளையும் நமக்கு தா, நரக நெருப்பினுடைய வேதனை விட்டு எம்மை பாதுகாப்பாயாக. இந்த துவாவை இந்த இடத்தில் ஒருவர் ஓதிக்கொள்ள வேண்டும். அதே போன்று மறுபடியும் அவர் இந்த ஹஜர் அஸ்வதுக்கு வரும்பொழுது அதை முடியும் என்றால் முத்தமிடுவது அல்லது கையால் தொட்டு கையை முத்தமிடுவது, அதற்கு முடியாத பட்சத்தில் அதன்பால் சைகை செய்து அல்லாஹ் அக்பர் என்று கூறியவராக இரண்டாவது சுற்றை ஆரம்பிப்பது. இப்படியாக 7 சுற்றுகள். இதிலே முதல் மூன்று சுற்றுகளை பொறுத்தவரையில் ஆண்கள் கால்களை நெருக்கி வைத்து வேகமாக நடக்க வேண்டும். இதற்கு அர்-ரமல் என்று சொல்லப்படும். அதற்கு அர்-ரமல். ஏனைய 4 சுற்றுகளை அமைதியாக செய்து நிறைவு செய்ய வேண்டும். பெண்கள் 7 சுற்றுகளையும் அமைதியாகத்தான் செய்து முடிக்க வேண்டும். எனவே நறுமை சகோதரர்களே, நீங்கள் தவாஃபை செய்து கொண்டிருக்கின்ற பொழுது ஒரு தொழுகையுடைய நேரம் வந்து அதற்கு இகாமத் சொல்லப்படும் என்றால் நீங்கள் வலது புஜத்தை மூடிதான் தொழ வேண்டும். நபி அவர் சொன்னார்கள், புஜத்தை திறந்து தொழுகை இல்லை என்று சொன்னார்கள். எனவே புஜங்கள் மூடப்பட்டிருக்க வேண்டும். தொழுகையுடைய நேரம் வருகிறது என்றால், தொழுகைக்காக இகாமத் சொல்லப்படுகின்றது என்றால் அதே இடத்தில் நீங்கள் புஜத்தை மூடியவராக தொழுதுவிட்டு மறுபடியும் புஜத்தை திறந்து அதே இடத்தில் தவாஃபை ஆரம்பிக்க வேண்டும். இதையும் நாம் இங்கு விளங்கிக் கொள்ள வேண்டும். இவ்வாறாக 7 சுற்றுகள் இந்த தவாஃபில் இருக்கின்றன. தவாஃபில் வரக்கூடிய விஷயங்கள், சில பிழைகளை உங்களுக்கு சொல்ல வேண்டும். சில தவறுகள். என்ன தவறுகள் என்று பார்த்தீங்கன்னு சொன்னா, சிலர்கள் செய்யக்கூடிய தவறுகள், உதாரணமாக ஒவ்வொரு சுற்றுக்கண்டும் விசேஷமான துவாக்களை, பிரார்த்தனைகளை சில புத்தகங்களில் பார்க்கிறோம், வெளியிட்டிருக்கிறார்கள். அதற்கு எந்த ஒரு ஆதாரமும் இல்லை. ஒவ்வொரு சுற்றுக்கண்டும் சில துவாக்கள், முதலாவது சுற்றுக்கண்டு சில துவாக்கள், இரண்டாவது சுற்றுக்கண்டு சில துவாக்கள், இப்படி நபி அவர்கள் கற்றுத்தரவில்லை.
நபி அவர்கள் நமக்கு நாம் ஞாபகத்திலே வைத்துக் கொள்ள வேண்டும். நபி அவர்கள் இறுதி ஹஜ்ஜின் பொழுது சொன்னதெல்லாம் ஹுது அன்னி மனாசிக்கக்கும், என்னிடமிருந்தே நீங்கள் இந்த வணக்கத்தை எடுத்துக்கொள்ளுங்கள் என்றுதான் சொன்னார்கள். எனவே நபி அவர்கள் எதை சொன்னார்களோ எதை செய்தார்களோ அதைத்தான் நாம் செய்ய வேண்டும். எனவே அந்த வகையிலே நபி அவர்கள் விசேஷமாக இந்த துஆவை தவிர வேறு எந்த ஒரு துஆவையும் கற்றுத்தரவில்லை. எனவே நாம் விரும்பிய துஆக்களை கேட்டுக்கொள்ளலாம், நமது விரும்பிய தேவைகளை கேட்டுக்கொள்ளலாம், நாம் விரும்பிய திக்ர்களை செய்து கொள்ளலாம், விரும்பிய நமக்கு தெரிந்த குர்ஆனுடைய வசனங்களை ஓதிக்கொள்ளலாம். விசேஷமாக வேறு எந்த ஒரு துஆவும் இல்லை இந்த துஆவை தவிர. எனவே நறுமை சகோதரர்களே, அதே போன்று நாம் இந்த காபாவிலே முத்தமிடுவதற்கு உள்ள இடம் ஹஜருல் அஸ்வத், தொடுவதற்குரிய இடம் இந்த ருக்னுல் யமானி. இதை தவிர ஏனைய எந்த ஒரு இடத்தையும் நபி அவர்கள் தொடவில்லை. அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், இந்த இரண்டு இடத்தை தவிர நபி அவர்கள் வேறு எந்த இடத்தையும் தொடுவதை நான் பார்க்கவில்லை என்று சொல்கிறார்கள். எனவே நபி அவர்கள் ஒன்றை வழிகாட்டவில்லை என்றால் நாம் செய்யக்கூடாது. ஒரு முறை முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன செய்கின்றார்கள், இந்த காபாவிலே ஒவ்வொரு இடத்தையும் தொட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு கேட்கிறார்கள், நீங்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள்? நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டு இடங்களை தானே தொட்டார்கள், ஒன்று ஹஜருல் அஸ்வத், அடுத்ததாக ருக்னுல் யமான். அப்பொழுது முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு திருப்பி கேட்கிறார்கள், இந்த ஆலயத்தில் வெறுப்பதற்குரிய இடங்கள் எதுவும் இருக்கிறதா, வெறுக்கத்தக்க இடங்கள் எதுவும் இருக்கிறதா அப்படின்னு கேட்கிறார்கள். அப்பொழுது அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு என்ன தெரியுமா சொல்கிறார்கள்? ஒரு குர்ஆனுடைய வசனத்தை ஓதுகிறார்கள். லக்கத் கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா, அல்லாஹ்வின் தூதரிடம் உங்களுக்கு அழகிய முன்மாதிரி இருக்கிறது என்று ஓதினார்கள். அப்பொழுது முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், சதக்த, நீர் சொன்னது உண்மைதான் என்று சொன்னார்கள். இந்த செய்தியை நாம் அகமதிலே பார்க்கிறோம். எனவே சஹாபாக்கள் உடனே தங்களை திருத்திக் கொண்டார்கள் என்பதையும் அவர்கள் தங்களை சரி செய்து கொண்டார்கள் என்பதையும் நாம் இந்த செய்திகளினூடாக பார்க்கிறோம். எனவே நறுமை சகோதரர்களை, சிலர்கள் சொல்கிறார்கள், நாம் பல லட்சங்களை கட்டி வந்திருக்கிறோம், இவர்கள் இதை தொடக்கூடாது என்று சொல்கிறார்கள். நாம் சொல்லவில்லை. நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படித்தான் செய்தார்கள் என்றால் அந்த முறையில் நாம் அந்த வணக்கத்தை அமைத்துக் கொள்ள வேண்டும். என் அருமை சகோதரர்களே, இந்த இடம் புனிதமான இடம், அல்லாஹ்வால் புனிதப்படுத்தப்பட்ட இடம் என்றால் அந்த இடத்தில் நாம் எப்படி புனிதத்துவத்தை பெற்றுக்கொள்ள முடியுமோ அப்படித்தான் நாம் அதை செய்ய வேண்டுமே தவிர, நபி அவர்கள் எப்படி வழிகாட்டினார்களோ அப்படி செய்ய வேண்டுமே தவிர, அதற்கு மாற்றமாக அதே போன்று மக்காம இப்ராஹிமையும் சிலர்கள் தொடுவார்கள். குர்ஆன் அப்படி சொல்லவில்லை. குர்ஆன் சொல்வதெல்லாம் மக்காம இப்ராஹிமுக்கு பின்னால் இருந்து 2 ரக்காத்துகள் தொடுங்கள் என்று தான் சொல்கிறது. எனவே இப்படியாக தொடுவதற்கு எந்த ஒரு நபி வழியும் இல்லை. நபி அவர்கள் எப்படி காட்டி தந்தார்களோ அந்த முறையிலே செய்ய வேண்டும். சிலரை பார்த்தீங்கன்னா அவர்கள் இந்த காபாவில் போடப்பட்டிருக்கக்கூடிய துணியில அந்த நூல்களை பித்து எடுப்பார்கள், அதில் ஏதோ புனிதத்துவம் இருப்பதாக நினைக்கிறார்கள். இவைகள் எதுவுமே நபி அவர்கள் காட்டித் தரவில்லை. அதே போன்று ஹஜருல் அஸ்வதை ஒருவர் முத்தமிடும் பொழுது கூட அவரது நீயத் எப்படி இருக்க வேண்டும்? அல்லாஹ்வின் தூதர் இந்த வழிமுறையை செய்தார்கள், அல்லாஹ்வின் தூதர் காட்டி தந்த ஒரு வழிமுறை, அதனால் செய்கிறோம். உமர் ரலியல்லாஹு அன்ஹு என்ன சொன்னார்கள்? நீ ஒரு வெறும் ஒரு கல், எந்த ஒரு நன்மையோ தீமையோ செய்வதற்கு உனக்கு சக்தி கிடையாது. அல்லாஹ்வின் தூதர் உன்னை முத்தமிடவில்லை என்றால் நான் உன்னை முத்தமிட்டிருக்க மாட்டேன் என்று சொல்கிறார். எனவே நபி அவர்கள் செய்தார்கள், அதனால் நாம் செய்கிறோம். நபி அவர்கள் செய்யவில்லை என்றால் நமக்கு செய்ய முடியாது. இந்த மனோநிலையை, இந்த ஒரு நம்பிக்கையை நாம் ஆழமாக நமது உள்ளங்களில் பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். அதே போன்று என் அருமை சகோதரர்களே, நாம் இந்த இடத்திலே இந்த கல்லை முத்தமிடுகிறோம் என்ற பேரில் பிறரை நோவினை செய்யக்கூடாது. ஹஜ்ஜிலே நீங்கள் பார்ப்பீங்களா, பல முதியவர்கள் வருவார்கள், நோயிலே வருவார்கள், பெண்கள் இருப்பார்கள். நாம் நமது பலத்தை சக்தியை காட்டப் போகிறோம் என்ற பேரிலே நாம் பிறரை நோவினை செய்யக்கூடாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு பார்த்து சொன்னார்கள், யா உமர் இன்னக கவி, நீ ஒரு சக்தி வாய்ந்த மனிதர், நீ இந்த ஹஜ்ருல் அஸ்வதை முத்தமிடுகின்ற பொழுது பலவீனர்களை நோவித்து விடக் கூடாது என்று சொல்கிறார்கள். எனவே நறுமையானவர்களே, இந்த இடத்திலே நாம் என்ன செய்யக்கூடாது? பிறரை நோவினை செய்யக்கூடாது. பிறருக்கு ஏதாவது ஒரு தொல்லை கொடுக்கக்கூடிய விதத்திலே நாம் நடந்துவிடக் கூடாது. ஏன் இபாதத் என்ற பெயரிலே அப்படி செய்வதை இஸ்லாம் ஒருபோதும் அனுமதிக்கவில்லை. எனவே இந்த விடயங்களை நாம் கவனத்திலே கொண்டவர்களாக இந்த காபாவை நாம் வலம் வருவது, இவ்வாறு வலம் வந்தது 7 சுற்றுகள் நிறைவு செய்ததன் பிறகு மகாம் இப்ராஹிமுக்கு பின்னால் இருந்து 2 ரக்காத்துகளை நாம் தொழ வேண்டும். அந்த இடத்திலே தொழ முடியவில்லை என்றால் ஹரத்தினுடைய எந்த இடத்திலும் அந்த 2 ரக்காத்துகளை தொழுது கொள்ளலாம். அதற்குரிய நன்மைகள் நமக்கு நிச்சயமாக கிடைக்கும். அந்த 2 ரக்காத்துகளில் ஓத வேண்டிய சூறாக்களை நாம் உங்களுக்கு பார்த்தோம். என்னென்ன சூறாக்களை ஓத வேண்டும் என்று சொன்னோம். முதல் ரக்காத்திலே ஒருவர் ஓத வேண்டிய சூரத்துல் ஃபாத்திஹாவை தொடர்ந்து சூரத்துல் காஃபிரூன், இரண்டாவது அத்தியாயத்திலே சூரத்துல் ஃபாத்திஹாவை தொடர்ந்து சூரத்துல் இஹ்லாஸ். அடுத்ததாக நறுமை சகோதரர்களே, இதில் உங்களுக்கு சில காட்சிகளை பார்க்க வேண்டும் என்றால் தவாஃப்ல வந்து சில காட்சிகளை உங்களுக்கு பார்ப்பதற்காக தவாஃப்ல இதை உங்களுக்கு இது கேள்விகள் இருந்தால் கூட கேட்கலாம். இது போறதோட இதை நீங்க பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்திலே
யெமனி கார்னரோட மகத்துவம் என்ன?
எப்படி
யெமனி இது இருக்குல்ல, ஹிஜ்ரத் யெமனி கார்னர், அதோட மகத்துவம் என்ன?
யமனி கோணரை பற்றி சில சிறப்புகள் சம்பந்தமாக அதாவது சில செய்திகள், பலவீனமான செய்திகள் காணப்படுகின்றன. ஆனால் அதனுடைய ஒளி, அதில் ஒரு ஒளி இருக்கிறது. அந்த ஒளி அல்லாஹ் மறைத்து வைத்திருக்கிறான். அந்த ஒளி உண்மையான ஒளி வெளிப்படும் என்றால் இந்த உலகத்தினுடைய இது கூட மங்கி விடுகின்ற ஒரு செய்தி இருக்கிறது. அந்த செய்தி ஓரளவு, அதாவது ஒரு சரியான தரத்திலே கிடைக்கக்கூடிய செய்தி. இனி அதிகமான செய்திகள் பலவீனமானவைகளாக காணப்படுகின்றன. அதுதான் அதற்குரிய பதில். அதே போன்று ஹஜர் அஸ்வதை பொறுத்தவரையில் ஹஜர் அஸ்வத் என்பதும் அது வந்து ஒரு சுவர்க்கத்திலிருந்து வந்த கல் என்ற ஹதீஸ் ஒரு ஆதாரபூர்வமான செய்தியாக இருக்கின்றது. அந்த கல்லை ஒருவர் முத்தமிடுகின்ற பொழுது கூட அல்லாஹ்வுடைய தூதரை பின்பற்றக்கூடிய விதத்தில் தான் அதை ஆக்கிக் கொள்ள வேண்டும். இந்த பார்த்தீங்கன்னு சொன்னா, அதாவது பெண்கள் வந்து முகத்தை திறந்திருக்க கூடாது. அதே போன்று சிலர்கள் இங்கே நீங்கள் பிறரை நெருக்கிக் கொள்வது, பிறர் இந்த வலது புஜம் திறந்திருப்பது என்பது தவாஃபுடைய 7 சுற்றுகளிலும் திறந்திருக்க வேண்டும். முதல் 3 சுற்றுகள் மாத்திரமல்ல என்பதையும் நீங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். முதல் 3 சுற்றுகளில் கால்களை நெருக்கி வைத்து வேகமாக நடத்தல் என்பது முதல் 3 சுற்றுகள் அமைய வேண்டும். சிலர்கள் என்ன செய்வாங்க, பிறரை நெருக்கிறது, பிறரை இடையூறு செய்யக்கூடிய விதத்தில் ஹஜர் அஸ்வதை முத்தமிட முயல்வதெல்லாம் தடுக்கப்பட்ட விஷயங்கள். அதே போன்று
ஒரு முடிஞ்சால் திரும்ப ஒரு செட் கொண்டு வந்து ஃபர்ஸ்ட்லேருந்து ஆரம்பிக்கணுமா?
நல்ல ஒரு கேள்வி கேட்கிறாரு. தவாஃப் செய்து கொண்டிருக்கின்ற பொழுது வுது முறிந்து விட்டால் மறுபடியும் உலு செய்து கொண்டு வந்து ஆரம்பிக்க வேண்டுமா என்ற இந்த கேள்வியை பொறுத்தவரையில், அதாவது தவாஃபுக்கு வுது அவசியம், கட்டாயம் வுது தவாஃபுக்கு இருக்க வேண்டும், வுது முறிந்தால் மறுபடியும் வுது செய்ய வேண்டும் என்ற அப்படி ஒரு வலியுறுத்தப்பட்ட செய்திகள் கிடைக்கவில்லை. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தியிலே நபி அவர்கள் தவாஃபுக்கு முன்னர் வுது செய்தார்கள் என்று வருகிறது. தவாஃபுக்கு முன்னர் என்ன செஞ்சாங்க? வுது செய்தார்கள் என்று வருகிறது. ஆனால் வுது முறிந்தால் அதை மறுபடியும் புதுப்பித்துக் கொண்டு வந்து செய்ய வேண்டும் என்ற அளவுக்கு, தொழுகையிட அளவுக்கு அப்படி வலியுறுத்தப்பட்டு தவாஃபுக்கு கிடைக்கல ஹதீஸ்கள். அப்படியான ஹதீஸ்கள் எதுவும் கிடைக்கவில்லை. எனவே அதை வந்து ஒரு சுன்னத்தான விடயமாகத்தான் கொள்ள முடியுமே தவிர, அதை தவாஃப் வந்து தொழுகையை போன்ற ஒரு வணக்கம் என்ற ஹதீஸ் இருக்கிறது. அந்த ஹதீஸ் கூட அதாவது வுது தவாஃபுக்கு அவசியம் என்ற கட்டாயம் என்ற ஒரு சட்டத்தை ஏற்படுத்தாது. மாறாக தவாஃபுக்கு வந்து வுது சுன்னா இருந்தால் நல்லம், அப்படி முடிந்து விட்டால் மறுபடியும் வந்து உழு செய்ய வேண்டும் என்ற ஒரு சட்டம் அதில் கிடையாது. ஏன்னா நேரடி அப்படியான ஹதீஸ்கள், அப்படி வலியுறுத்தப்பட்ட ஹதீஸ்கள் கிடைக்கவில்லை என்ற காரணத்தால். அதே போல் நீங்க இங்க பாக்குறீங்க, இந்த இடத்துல உங்களுக்கு தெரியும் ஹிஜ்ர் என்று சொல்லப்படுகின்ற இந்த இடம். இந்த ஹிஜ்ர் என்ற இந்த இடத்தை வந்து உங்களுக்கு இன்னும் தெளிவாக உங்களுக்கு பார்ப்பதாக இருந்தால், இதுல இந்த ஹிஜ்ர் என்ற இடத்தை நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா, இந்த இடம் இப்படியாக இந்த வட்டம் ஒரு சி போன்ற வடிவில் இருக்கக்கூடிய இந்த வட்டம், இதை ஹிஜ்ர் என்று சொல்லப்படும். ஒரு இதற்குள்ளால் ஒருவர் செல்வார் என்றால் அவரது தவாஃப் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டார். எனவே இதுவும் காபாவுக்கு உட்பட்ட பகுதியாகத்தான் இது இருக்கிறது. ரசூலுல்லாஹி ஒரு முறை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் காபாவில் தொழ விரும்பிய பொழுது இதற்குள் வந்து தொழுமாறு தான் கூறினார்கள். எனவே இதற்குள்ளாக ஒருவர் செல்வார் என்றால் அவரது தவாஃப் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டார். ஏன் அதுவும் காபாவுக்கு உட்பட்ட பகுதியாக இருக்கின்ற காரணத்தால் அதையும் உங்களுக்கு நினைவூட்டிக் கொள்ள வேண்டும்.
அஸ்ஸலாமு அலைக்கும். தவாஃப் செய்யும் போது தவாஃபில் அந்த சுற்றுவதை எண்ணிக்கையை மறந்து விட்டால் அதுக்குரிய பொருத்தம்.
தவாஃபின் பொழுது எண்ணிக்கையிலே அந்த சுற்றுகளில் இப்படி சிலர்கள் தொடுவது, பிறரை நோவிப்பதெல்லாம் தடுக்கப்பட்ட விஷயங்கள் தான் நீங்கள் பார்க்கின்றீர்கள். தவாஃபின் பொழுது அதனுடைய சுற்றுகளில் சந்தேகம் ஏற்படுகிறது என்றால் அதற்குரிய தீர்வு என்னவென்றால், அவர் வந்து இப்ப இந்த மகாம் இப்ராஹிமை தொடுவதும் நபி வழி அல்ல, இவ்வாறாக தொடுவதெல்லாம் நபி வழி அல்ல, அதைத்தான் பார்க்கின்றீர்கள். சுற்றுகளில் சந்தேகம் வருகின்ற பொழுது ஒருவர் அவருக்கு இரண்டு விஷயங்கள். ஒன்று என்னது, அவருக்கு நான் 4 சுற்றுகள், 4 சுற்றுகளா 3 சுற்றுகளான்னு சந்தேகம் வருகிறது. 4 சுற்றுகள் என்பதில் வந்து உறுதியான ஒரு நம்பிக்கையில் இருக்கிறார். உறுதியான என்ன செய்து ஒரு 80% நம்பிக்கை 4 சுற்றுகள் என்றும் ஒரு 20% 3 சுற்றுகள் என்று வருது என்றால் அவருக்கு எதுல கூடுதலாக இருக்கிறதோ அப்படி தெரிவு செய்யலாம். அப்படி ஒரு வசதியை அப்படி ஒரு இஸ்லாம் சொல்லிக் கொடுக்கிறது. அப்படி இல்லை, எனது ஒரு 50% தான் இருக்கிறது, 3 சுற்றா 4 சுற்றான்றதுல சந்தேகம் உண்டா, அவர் பேணுதல் அடிப்படையில் குறைவானதை தான் தெரிவு செய்வார். பேணுதல் அடிப்படையில் செய்வார், குறைவானதை 3 என்று தெரிவு செய்து அவர் அவ்வாறு செய்ய வேண்டும். அதுதான் அதற்குரிய பதிலாகும்.
தவாஃபை செய்து கொண்டிருக்கும் பொழுது பரந்த தொழுகைக்கான நேரம் வந்து சுற்று குறிப்பிட்ட இடத்தில் நீக்கிவிட்டு அவர் தொழுகைக்காக மிக தூர இடத்துக்கு போகிறார். எனவே தொழுது முடிந்து வரும்பொழுது அவர் மீண்டும் அந்த இடத்திலிருந்து அந்த சுற்றை ஆரம்பிக்க வேண்டுமா, அல்லது தொழுகை ஆரம்பித்த இடத்திலிருந்தே அந்த சுற்றை கண்டினியூ பண்ணலாமா?
இப்போ உதாரணமாக ஒரு தவாஃபை செய்து கொண்டிருக்கின்ற பொழுது தொழுகைக்காக இகாம சொல்லப்படுகிறது என்றால் அவர் அதே இடத்தில் தொழலாம். அவர் வந்து அதே இடத்தில் என்ன செய்யலாம், தொழுது கொள்ளலாம். தொழுகை முடிந்துவிட்டு அதே இடத்தில் தவாஃபை தொடருவது.
இல்லை, தற்செயலாக
அந்த இடத்துல இடம் கிடைக்கல என்று சொல்றீங்களோ, அந்த இடத்துல இடம் கிடைக்கலன்னா அவர் என்ன செய்யறாரு, அந்த இடத்துல இடம் கிடைக்கலன்னா பின்னால போறாருன்னா பிரச்சனை இல்லை, திரும்ப என்ன செய்ய போறார், வர போறார்.
கொஞ்சம் தூரம் போய் வேறு இடத்துல தொழுகிறார்.
முன்னால போறா அது தவாஃப் தான். முன்னால போனா என்னது, அது தவாஃபாக தான் கருதப்படும். ஏன்னா அவர் தவாஃப்ல தான் இருக்கிறார். பின்னாடி வருவாருன்னா திரும்ப என்ன செய்ய போறார், வர போறார். அது ஒரு பிரச்சனையாக இருக்காதுன்னு நினைக்கிறேன். அடுத்ததாக ஒரு தவாஃபை முடித்தவுடன் நீங்கள் பார்க்குறீங்க, தவாஃபை முடித்தவுடன் முதலாவது செய்ய வேண்டிய வேலை தங்களுடைய வலது புஜத்தை மூடிக்கொள்வது, தங்களுடைய புஜங்களை மறைத்துக் கொள்வதுதான் முதலாவது செய்ய வேண்டிய வேலை. அதற்கு பிறகு மக்காம் இப்ராஹிமுக்கு பின்னால் இருந்து 2 ரக்காத்துகள் தொழ வேண்டும். அந்த காட்சிகளை நீங்கள் இப்பொழுது பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள். அந்த 2 ரக்காத்துகளை நாம் அந்த இடத்தில் தொழ முடியாத பட்சத்தில் வேற எந்த இடத்திலும் நமக்கு தொழுது கொள்ளலாம். கூட்டம் அதிகமாக இருந்தால் நாம் ஏனையவர்களுக்கு நோவினை செய்யக்கூடாது, தொல்லை கொடுக்கக்கூடாது, ஏனைய ஹாஜிகளை நாம் ஒரு கஷ்டத்துக்குள் ஆழ்த்தக்கூடாது. எனவே அந்த அடிப்படையிலே சிலர்கள் அந்த நெருக்கத்துக்குள் அதே இடத்துல தொழுவார்கள். இப்பொழுது நாம் தவாஃபை பார்த்தோம். தவாஃபை தொடர்ந்து மக்காம் இப்ராஹிமிலே தொழுகின்ற அந்த தொழுகை பற்றி தெளிவுபடுத்தினோம். இப்பொழுது அடுத்த தலைப்புக்கு நாம் செல்கின்றோம்.